எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 28, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி 50ல எக்ஸ்பைரி டே. ஸோ நிப்டி 50யோட வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்தது. மார்க்கெட் மார்னிங் ஓப்பன் ஆகும்போது 26,000 பாயிண்ட் கிட்ட ஓப்பன் ஆச்சு. அங்கிருந்து 150 பாயிண்ட் வந்து நெகட்டிவ் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப 2:30 மணிக்கு மேல மார்க்கெட்டை வந்து திரும்ப மேலே ஏத்தி ஒரு 30 பாயிண்ட் நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு விழுந்துகிட்டே இருக்கு. அமெரிக்காவுக்கும் சைனாக்குமான ட்ரேட் டீல் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா வந்து ஓகே ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி அறிகுறிகள் தெரியறதுனால ட்ரேட் ரிலேஷன்ஸ் டெவலப் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில கோல்டுல வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது ஹெவியா நடக்குது. இந்தியன் மார்க்கெட்லயும் 22 கேரட் ஒரு கிராமுக்கு ஒரே நாள்ல 375 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ சவரனுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு. 11,075 ரூபா வந்து ஒரு கிராம் 22 கேரட் வந்து சேல் ஆகுது. அதே மாதிரி இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா கோல்டு பீஸ் வந்து 3.3% வந்து கரெக்டா இருந்தது. ஆனா 2 to 5 years time ஃப்ரேம்ல நாம பாக்குறோம் அப்படின்னா கோல்டை இந்த ரேட்ல கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து பர்சனலா கன்சிடர் பண்றேன். ஏன்னா இந்த இஷ்யூலாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அமெரிக்கால நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் நடக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி கோல்டு வந்து ரியாக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம இந்தியால டொமஸ்டிக் மார்க்கெட்ல டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வந்து கீழே விழுந்துட்டே இருக்கு. ஸோ அந்த சைடும் வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்ல கோல்டோட பிரைஸ் வந்து பர்ஃபார்ம் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் கோல்டு பீஸ் வந்து இந்த அளவுக்கு கரெக்ட் ஆகும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கன்சிடர் பண்றது அப்படிங்கறத நான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து இந்த ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறது அப்படிங்கிறத குறைக்கிறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இந்தியால நடந்துட்டே இருக்கு. முதல் வந்து ரிலையன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுத்தாலும் அதை வந்து நாங்க ஒபே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்து இந்தியன் ஆயில் அப்புறம் சிபிசிஎல் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரஷ்யால இருந்து வாங்குற அந்த க்ரூட் பர்ச்சேஸ் வந்து நாங்க கட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல யூஎஸ்ல இருந்து நம்ம வாங்குற அந்த க்ரூடோட இம்போர்ட் அளவு வந்து இந்த மாசம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ட்ரம்ப் வந்து ஏசியாவுக்கு வந்திருக்காரு. ஜப்பான்ல அவரை வந்து நல்லா welcome பண்ணிருக்காங்க. ஜப்பானோட ஃபர்ஸ்ட் உமன் பிரைம் மினிஸ்டரை வந்து அவர் இன்னைக்கு மீட் பண்றாரு. சோ அங்க வந்து ஒரு சில டீல்ஸ் வந்து சைன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஏசியன் மீட்ல சைனாவோட பிரசிடென்டோட அவர் வந்து டீல் வந்து சைன் பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஹோப் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்க முக்கியமான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா லென்ஸ்கார்ட்டோட ஐபிஓ பத்தி டீட்டெயிலா வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. முன்னாடி எல்லாம் ஐபிஓ அப்படிங்கிறது ரீட்டைலர்ஸ்க்கு ஒரு வேல்யூ பையா தான் வந்து வந்துட்டு இருந்தது. நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்கு வந்தவங்க கதையெல்லாம் கேட்டீங்கன்னா இன்ஃபோசிஸ் ஐபிஓ வந்து ஐபிஓ டைம்ல எனக்கு கிடைச்சது, நான் அதை ஹோல்ட் பண்ணி பயங்கரமா வந்து மல்டிப்ளை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த மாதிரி வர ஸ்டார்ட் அப்ஸோட ஐபிஓ அப்படிங்கிறது நம்ம ரீட்டைலர்ஸ்க்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கொடுக்காம ரொம்ப ஓவர் வேல்யூட்ல வருது அப்படிங்கிறதுக்கு இந்த லென்ஸ்கார்ட் IPO வந்து ஒரு நல்ல உதாரணம். ஏன் அப்படின்னா இந்த லென்ஸ்கார்ட்ல யார் யாரெல்லாம் வந்து ஃபவுண்டிங் டைம்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்க இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாருக்குமே பயங்கரமான ரிட்டர்ன் வந்து கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு பியூஷ் பன்சால் அப்படிங்கிறவர் வந்து ஆவரேஜா ஒரு ஷேர் 18.6 ரூபாய் அப்படிங்கிற காஸ்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஐபிஓல அவர் ஸ்டாக்கை வந்து சேல் பண்ணும்போது 382 ரூபாயில இருந்து 402 ரூபாய் வந்து பிரைஸ் வந்து பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த 402 ரூபாய் பிரைஸ் பேண்ட்ல தான் வந்து கிடைக்கும். அதோட கம்பேர் பண்ணும்போது அவரோட ரிட்டர்ன் வந்து 2000 மடங்கு வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நேஹா பன்சாலோட ஆவரேஜ் காஸ்ட் வந்து 7.6 இருந்திருக்கு. அவங்களுக்கு இதன் மூலமா ரிட்டர்ன் மட்டுமே 5190 மடங்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு ரீட்டைலர் சைட்ல இருந்து பணமானது டிரான்ஸ்பர் ஆகி இந்த மாதிரியான ஃபவுண்டர்ஸ்க்கு, ப்ரமோட்டர்ஸ்க்கு, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இவங்களுக்கு மாறி போறதா தான் வந்து இப்ப ஐபிஓஸ் எல்லாமே மாறி இருக்கு. நம்ம முன்னாடியே பெரிய பெரிய ஐபிஓஸ் எல்லாமே பார்த்தோம். வெளிநாட்டுல இருக்கிற கம்பெனிஸ் ஐபிஓ போடும்போது கூட அது ஹூண்டாயா இருக்கட்டும், எல்ஜியா இருக்கட்டும், அவங்களுமே இங்க ஐபிஓ போட்டுட்டு அந்த பணத்தை திரும்ப இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணாம அவங்களோட ஹோம் கண்ட்ரிக்கு வந்து அதை எடுத்துட்டு தான் போறாங்க. ஸோ அந்த விதமாவும் வந்து பணம் வந்து இந்தியா விட்டு போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஓவர் வேல்யூவேஷன்ல ஷேர்ஸை வந்து லிஸ்ட் பண்ணி அதன் மூலமா இந்த ப்ரமோட்டர்ஸ் வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த லென்ஸ்கார்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்க இந்த 2025 தான் ப்ராஃபிட்டே காட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி லாஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு கம்பெனி, அந்த ப்ராஃபிட்டுமே கூட அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தோம்னா அதர் இன்கம் அப்படின்னு ஒரு 180 கோடி காட்டி அதன் மூலமா தான் அவங்க ப்ராஃபிட் வந்து காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லென்ஸ்கார்ட் அப்படிங்கிறது நல்லாவே ஆல்ரெடி வளர்ந்த ஒரு கம்பெனி தான். அந்த கம்பெனியாலே வந்து இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறமே கூட ப்ராஃபிட் பண்ண முடியல. ஆனா ரீட்டைலர்ஸ் கிட்ட இந்த ஷேரை வந்து லிஸ்ட் பண்ணும்போது 200 PE கிட்ட இந்த ஷேரை லிஸ்ட் பண்ணி வந்து லிஸ்ட் பண்றாங்க. ரீட்டைலர்ஸ் அப்ளை பண்ணலனா கூட ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம ஆட்கள் போடுற பணம் அப்படிங்கிறது இதுல ஹெவியா வந்து இன்வெஸ்ட் ஆகுது. ஏன்னா டைரக்டா ரீட்டைலர்ஸ் வாங்குறதை விட இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷனல் பைஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அப்புறம் பேங்க்ஸ், இந்த மாதிரி ஆட்கள் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஐபிஓஸ் எல்லாம் வந்து நல்லாவே சப்ஸ்கிரைப் ஆகுது. ஸோ இதை தான் இந்த ஆர்டிகல்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து ட்ரீம் 11 வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்களோட கேமிங்கை வந்து கவர்மெண்ட் வந்து தடை பண்ணிடுச்சு, ஆன்லைன் கேமிங்கை. சோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஸ்டாக் புரோக்கிங்க்கு உள்ள வர போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ க்ரோ, ஜெரோதா மாதிரி அவங்களும் ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல ஜெரோதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க யூஎஸ் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து எங்க ஆப்ல வந்து கொண்டு வர போறோம், அடுத்தடுத்த குவார்டர்ல இது வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல இன்னொரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, NBFCs companies யாரெல்லாம் மார்க்கெட்டுக்கு 2018க்கு அப்புறம் ஐபிஓல வந்தாங்களோ அதுல 3ல ஒருத்தர் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு லாஸ் தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் 2025 எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த NBFC ஐபிஓஸ்க்கு நல்ல காலமாவே இல்ல. 3 கம்பெனிஸ் தான் வந்து வந்திருக்கு ஐபிஓக்கு. அதுல 2 வந்து பெரிய கம்பெனி, ஒன்னு HDBfinance, இன்னொன்னு Tatacapital. இந்த 2 ஷேர் வரும்போதுமே நம்ம சேனல்ல ஐபிஓல சொல்லியிருப்போம், இதுல வந்து அப்ளை பண்ண வேணாம், வேல்யூவேஷன் வந்து ரொம்ப எக்கத்தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஆர்டிக்கல் அதான் சொல்லியிருக்காங்க. HDBfinance list ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் 13% வந்து நெகட்டிவா வந்து ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. அதே சமயத்துல Tatacapital வந்து பிளாட்டா தான் லிஸ்ட் ஆச்சு, இப்பயுமே பிளாட் டு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி இந்தியா பினான்ஸ் அப்படின்னு ஒரு சின்ன NBFCயும் வந்து இந்த 2025ல லிஸ்ட் ஆயிருக்கு. அதுவுமே பிளாட் டு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்திருக்கு. ஸோ 2025ல இந்த NBFC IPOஸ்ல இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ்க்கு லாஸ் தான் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரூபா வந்து நேத்து ஹெவியா விழுந்திருக்கு. 88 ரூபாய் வந்து கிராஸ் பண்ணி ஃபால் ஆயிருக்கு. 87.85ல ஓபன் ஆன Rupee வந்து 88.25ல க்ளோஸ் ஆயிருக்கு. அது முக்கியமான காரணம் இம்போர்ட்டர் சைட்ல டாலருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதே சமயத்துல நாம நேத்தே பார்த்த மாதிரி ஸ்மார்ட் போன் Exports அப்படிங்கிறது மட்டும்தான் இந்தியால இப்ப கடந்த கொஞ்ச நாளா வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஐபோன் Exports வந்து இந்தியால இருந்து பயங்கரமா ஆகுது. இந்த செப்டம்பர்ல மட்டுமே $1.8 பில்லியன் ஸ்மார்ட் போன்ஸ் வந்து இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. அதே சமயத்துல ஷ்ரிம்ப் அப்படிங்கிறது அமெரிக்கால எக்ஸ்போர்ட் ஆகிற ஒரு பொருட்கள்ல இந்தியால இருந்து முக்கியமான விஷயமா இருந்தது. ஆனா அமெரிக்கா அந்த 50% டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் ஷ்ரிம்போட Exports அப்படிங்கிறது இந்த செப்டம்பர்ல 75% லாஸ்ட் இயரோட கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து VodafoneIndia. இந்த நியூஸ் வந்து வார வாரம் ஏதோ ஒரு நியூஸ் வருது இந்த ஸ்டாக்கை பத்தி. நியூஸ் பேஸ்ல இந்த ஸ்டாக்கை வந்து ஒன்னு அடிக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு 10% 8% வந்து ரேலி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த 10 ரூபாய்க்குள்ளேயே வந்து சுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பென்னி ஸ்டாக் வந்து நம்ம அதுக்காக வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஆனா இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்ப நாங்க ஏஜிஆர் டூஸ் கொடுக்கறத பத்தி ரீகன்சிடர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்தவுடனே நேற்று வந்து ஷேர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்து L&T Mindtree வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. யூஎஸ்ல இருக்கிற ஒரு chemical and polymer maker company கூட $100 மில்லியன் ஒரு டீல் வந்து நாங்க சைன் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி L&T Mindtree வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Toyota வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் 6 மாசத்துல இந்த வருஷத்துல நல்லாவே வந்து சேல்ஸ் வந்து பயங்கரமா பிக்கப் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் யூஎஸ்ல அவங்களோட சேல்ஸ் வந்து ரெக்கார்ட் லெவல்ல நடந்திருக்கு. ஜப்பான்லயும் சைனாலையும் அவங்களோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனாலும் யூஎஸ்ல அவங்க சேல்ஸ் வந்து அதிகமானதுதான் ஓவரால் சேல்ஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணதுக்கான காரணமா இருக்கு. அடுத்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு இந்த செப்டம்பர்ல. அது என்ன அப்படின்னா, முதன்முறையா ஆக்டிவ் ஈக்விட்டி ஃபண்ட்ஸை விட பாசிவ் ஃபண்ட்ஸ்ல வந்து மக்கள் அதிகமா காசு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த செப்டம்பர்ல கோல்டு அண்ட் சில்வர் இந்த ரெண்டு ETFsல வந்து பணம் அதிகமா உள்ள போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாசிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் வரும். ஸோ அதனால இந்த சர்ஜ் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நேத்து Q2 results நிறைய வந்தது. அதோட இம்பாக்ட் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்தது. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Bata. இந்த செப்பல் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி வந்து இந்த Q2ல அவங்க ப்ராஃபிட் 74% வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இதோட இம்பாக்ட் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்தது. இந்த ஷேர் வந்து 6% கிட்ட கரெக்டா இருக்கு. இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் மட்டும் இல்லாம ஓவரால் ரெவன்யூமே வந்து ஃபால் ஆயிருக்கு. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே 1.5% கிட்ட வந்து ரைஸ் ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இந்த பேங்க்ஸ்ல இருக்கிற Foreigninvestment கேப்பை வந்து 49% இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி இப்ப 20% தான் வந்து Foreigninvestment பண்ண முடியும். ஆனா பெரும்பாலான பேங்க்ல நாம போய் பார்த்தோம் அப்படின்னா PSU பேங்க்ஸ்ல அந்த 20% வந்து ஃபாரின் பேங்க் இன்வெஸ்டர்ஸ் வந்து பண்ணல. பட் இப்ப கவர்மெண்ட் வந்து அந்த 20 49% இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு நியூஸ் வந்த உடனே வந்து 1.5% ஏத்திருக்காங்க. அதே சமயத்துல பிரைவேட் பேங்க்ஸ் எடுத்து பார்த்தோம்னா 74% வரைக்கும் ஃபாரின் கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனாலதான் இப்ப நம்ம பக்கமா பார்த்தோம்னா நிறைய கம்பெனி பேங்க்ஸ்ல எஸ் பேங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபெடரல் பேங்க், இந்த மாதிரி பேங்க்ஸ்ல வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்டேக்ஸ் வந்து அக்யூர் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்து ஜனா ஸ்மால் பினான்ஸ் பேங்க் வந்து 2% இன்னைக்கு மார்க்கெட்ல கரெக்டா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ஸ்மால் பினான்ஸ் பேங்கா இருந்து யூனிவர்சல் பேங்கா மாறுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. RBI வந்து அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதனால ஷேர் வந்து 2% கரெக்டா இருந்தது. அதே டைம்ல AUsmallfinancebank வந்து இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட்ல இதே மாதிரி ஒரு அப்ளிகேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து RBI வந்து அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இன்னைக்கு இந்த எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் பண்ற அந்த செக்மெண்ட் ஷேர்ஸ் வந்து 6% வந்து அப்பா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த எலக்ட்ரானிக் காம்பனன்ட் ஸ்கீம்ல 7 ப்ராஜெக்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஓகே பண்ணியிருக்காங்க 5732 கோடிக்கு. இந்த நியூஸ்னால கேன்ஸ்டெக், ஷர்மா, SGS இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே வந்து 6% கிட்ட அப்பா இருக்கு. அடுத்து ஓலா எலக்ட்ரிக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஹைப்பர் சர்வீஸ் அப்படிங்கிற அவங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற அந்த சர்வீஸை வந்து அக்ராஸ் இந்தியா வந்து நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு ஷேரோட Q2 results வந்து வந்திருந்தது. ஒன்னு என்ன அப்படின்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். இந்த பேங்க் வந்து இந்த Q2ல 4.7% அவங்க ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 317 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பேங்கோட டெபாசிட்டும் சரி, அது இல்லாம கடன் கொடுக்குற அந்த அட்வான்சஸும் சரி டபுள் டிஜிட்டல் க்ரோத் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு 2% வந்து இந்த ஷேர் அப் ஆகி 466 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கடந்த ஒரு மாசத்துல மட்டுமே 10% கிட்ட இந்த ஷேர் வந்து ரைஸ் ஆயிருந்தது. அப்படியுமே இந்த பேங்கோட புக் வேல்யூ அப்படிங்கிறது 589, அதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 30% லெஸ்ல தான் வந்து இந்த ஷேர் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஷேரோட PE அப்படிங்கிறதும் 6.03 தான் இருக்கு. நான் வந்து ரொம்ப மெதுவா இந்த ஷேர்ல 1 2 அப்படின்னு கன்சிடர் பண்ணிருக்கேன். நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்வே செக் பண்ணிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.